Tamil Nadu sub inspector போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நேற்று ஏழாம் தேதி நமக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ பழைய பேட்டர்ன் தான் ஃபாலோ ஆகுது. அந்த அதன்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐயில் paper one Tamil eligibility test இருக்குது. ஸோ அதில் நூறு கேள்வி, அதில் நம்ம நாற்பது கேள்வி கரெக்ட் பண்ணால் போதும். அடுத்தது பேப்பர் டூ மெயின்ஸு, இதுதான் ரொம்ப முக்கியம். அதில் வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க பேப்பர் டூவில். ஒன்று வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, இன்னொன்று வந்து சைக்காலஜி. ஜென்ரல் ஸ்டடீஸில் எண்பது கேள்விகள். அந்த எண்பது கேள்விகளில் வந்து பார்த்திங்கன்னா general science, history and I N M, geography, polity, economics. இன்னொரு பக்கம் பகுதியில் வந்து பார்த்தோம்னா சைக்காலஜியில் இங்கிலீஷ் கிராமர், தமிழ் இலக்கணம், மேக்ஸு, ரீசனிங்கு. ஸோ இதில் எவ்வளவு கேள்விகள் சராசரியாக கேட்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஜென்ரல் சயின்ஸில் முப்பது கேள்வி. ஸோ இதுக்கு தான் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க படிக்கணும். ஸோ அந்த எண்பதில் நம்ம அட்லீஸ்ட் வந்து ஒரு செவன்ட்டி ப்ளஸ் நம்ம ஸ்கோர் பண்ணுறது வந்து safer side. So history and I N M, geography, polity, economics. அடுத்தது இந்த பக்கம் இங்கிலீஷ் கிராமர், இதை பத்துக்கு பத்து வாங்கலாம். நான் தொடர்ந்து இங்கிலீஷ் கிராமருக்கான வீடியோ போடுறேன், தமிழ் இலக்கணத்துக்கான வீடியோ போடுறேன், மேக்ஸ் ரீசனிங்க்கான வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னா, புக்ஸு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் சிக்ஸ்த்து டு எயித் வரைக்கும் படிச்சுட்டு அது கூட கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ் சைக்காலஜி அந்த பார்ட்டில் இருக்கிற டாபிக்ஸை நம்ம சிலபஸ் பேஸில் படிச்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ninth and tenth standard same pattern. இப்போ இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் இருபது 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 நாட்கள் இருந்தால் போதும். பத்து நாள் நம்ம ரிவிஷன் பண்ணலாம். ஸோ எழுபது நாளில் இந்த ஸ்டடி பிளானை நம்ம ஈஸியாக முடிக்கலாம். இதை பற்றின டீட்டெயிலை வந்து நான் இன்னும் உங்களுக்கு தரேன். ஃபிசிக்கல் வந்து ஃபிஃப்டீன் மார்க்ஸ், வைவா டென்னு, ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ், அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு அஞ்சு மதிப்பெண்கள். ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ரோட்டோக்கால். ஸோ நம்ம அட்லீஸ்ட் இதில் ஒரு செவன்ட்டி, அதில் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் அப்படி நம்ம எடுத்தோம்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி ஆனோன்னா கண்டிப்பாக இந்த எஸ்ஐ தேர்வை நம்ம வெற்றி பெறலாம். இது ஒரு மாஸ் அறிவிப்பு. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. All the best.